முன்னெல்லாம் ஒரு காலத்துல போன் வந்தா என்ன செய்வோம்? எல்லாம் வீட்டுக்குள்ள ஓடுவோம், ரிசீவர் எடுத்து வச்சு. இன்னைக்கு போன் வந்துச்சுன்னா பூரா வீட்டை விட்டு வெளியே ஓடியாரேன், டவர் கிடைக்காம. ஹலோ ஹலோ ஹலோன்னு 6 கிலோமீட்டர் போய் அப்புறம் அங்க இருந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வராருங்க. அப்ப எடுத்து பேச சிரமமா இருக்குன்னு சொல்லி செல்போன் நீ எங்க வேணாலும் கொண்டு போலாம். அதுலயும் சிரமமா இருக்கும். பேண்ட் வந்து திடீர்னு எடுக்கவங்களையும் கட் ஆயிருது அப்படின்னு அப்படி கட் போன் 2 வயரை மாட்டி விட்டு அப்படி வயர்மேன் மாதிரி போயிட்டே இருந்தா. அதுலயும் சிரமமா இருக்கா, வயரை சுருட்டி எடுத்து அந்த போயிருதுங்க அப்படின்னு புல் டூத்து கருப்பா ஒரு வண்டு மாதிரி இப்படி ஓட்ட வச்சுக்கிட்டே போனாங்க. இன்னும் ஒரு 7-8 வருஷம் கழிச்சு பாருங்களேன், எதுவுமே இல்லாம ரோட்ல பேசிட்டு போறாங்க. நல்லா தாங்க இருந்தா இப்படி காது ஜவ்வு அந்த எப்படி தெரு தெருவாக்கு நமக்கு இதெல்லாம் இருந்துச்சா? முன்னெல்லாம் ஒரு பண்டிகைகள் கொண்டாடினா பொங்கல் வாழ்த்து அனுப்புவோம் ஒரு அட்டை. நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அந்த வாழ்த்து அட்டை எங்காவது பாத்திருக்கீங்களா? பூராமே எஸ்எம்எஸ்லயே முடிச்சிடும். அதுல இன்னொருத்தி அனுப்புனது அவன் நேம் எடுத்துட்டு இவர் நேம் சேர்த்து விட்டு அறிவாளி மாதிரி பாத்துக்கீங்க. அப்படி எப்படி மாறிக்கிடுச்சு பாருங்க. பொங்கல் ஒரு லெட்டர் போடுவோம். இன்னைக்கு தபால் எங்கேயாவது அனுப்புறோமா? அன்பும் பண்பும் உங்க பக்கத்து விட்டு அந்த சிவப்பு நாய் எப்படி இருக்கு, இந்த பசுமாடு எப்படி இருக்கு, ஊரே கேட்டு சந்தோஷம் மகிழ்ந்தது. எஸ்எம்எஸ்லயே முடிச்சிடாங்க. அதை அனுப்பலாம், தப்பு இல்ல. அது பரிதாபமா இருக்கு அந்த எஸ்எம்எஸ் படிச்சா. அதுல ஒருத்தர் லவ் பண்ணி அந்த பிள்ளைக்கு லவ் மெசேஜ் அனுப்பியிருக்கான். அந்த பிள்ளை பார்வர்டு மெசேஜ் அது 300 பேருக்கு அனுப்பிவிட்டு. இதுதான்.